திடீர்னு வந்துட்டு தமிழ் தமிழ் cinema தளர்ச்சி அடைஞ்சுன்னா இவங்க தமிழ் சினிமாவினுடைய வளர்ச்சிக்கு ஏதோ இவங்க எல்லாரும் ஒரு வெள்ளி படம் கொடுத்த மாதிரி. பிரவீன்காந்த் என்ன படம் பெரிய ஹிட் படம் கொடுத்தாரு. இவங்களுடைய படங்கள் எல்லாமே அதிகார வர்க்கத்தை நியாயப்படுத்தி கொண்டாடி எடுத்த ரொம்ப மசாலாத்தனமான பிற்போக்கு படங்கள்.
புதுசா வந்துட்டு ஜாதி ஜாதி ஜாதின்னு நீங்க ஏன் பேசுறீங்க? நாங்கெல்லாம் இப்படி எல்லாம் பார்த்தா பழக்கிறோம், யாரு நசுக்கிறாங்க அப்படி.
ஒரு படைப்பு சமூகத்தில் உள்ள சாதிய பொருளாதார ஏற்றத்தாழ்வை பற்றி பேசணுமானா பேசிதான் ஆகணும்.
ஒரு கலைஞன்னா வன்முறைக்கு மருந்து போடுறதா இருக்கணும், வன்முறையை தூண்டக்கூடாது அப்படின்ற மாதிரி.
இது இந்த இந்த எண்ணமே வன்முறை. எதிர்த்து கேள்வி கேட்டாதான் பிரச்சனை வரும். நான் குனிய மாட்டேன்னு சொல்லும் போது தான் பிரச்சனை வரும். நான் இங்க தண்ணி எடுப்பேன்னு சொல்லும் போது தான் பிரச்சனை வரும். அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன் அப்படிங்கிறான். அப்ப அவன் என்ன சொல்றான், இவன் சரியில்லை. இப்போது மோகன்ஜி போன்றவர்கள் எடுக்கிறாங்க பாருங்க. இந்த படம் ஒரு குறிப்பிட்ட சாதியினரை பெண் பித்தர்களாகவும் பெண்ணை கடத்துபவர்களாகவும் அந்த சாதியை வச்சு ஒரு கட்சி பொழப்பு நடத்துன்னு சொல்லி படம் எடுக்கிறாங்க. நாங்க பேண்ட் ஷர்ட் போடுறோம், இங்கிலீஷ் பேசுறோம், அவன் பேசுறான். அது இவனுக்கு வன்முறையா படுது. சாதியவாதிகள்லாம் என்ன மாதிரி கோஷ்டிகள் தெரியுமா? பள்ளிக்கூடத்துல சாதி கேட்கும்போது மட்டும் எதுக்கு சாதின்னு கேட்பான். ஜாதியில அங்க எல்லா ஜாதி பையனும் தொட்டு பழகுவோமே, தான் அந்த பையன்லாம் அந்த ஜாதி தான், எங்க வீட்டுக்குள்ள வருவானே, தண்ணி குடிப்பானே, எப்படி உங்களுடைய பெருந்தன்மை பேரரசு மாதிரி நபர்களுடைய ஜாதி எங்க இருக்கு அப்படிங்கிறது. பாடு பிளாக்கு தேவர்தாயா மீறி பேசுனா கொண்டு விடுவாங்க. அதை ஒரு பெருமை மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா vetrimaaran வந்து ஒடுக்கப்பட்டவன் ஒரு கதாநாயகனா வரான், ஒரு தலித்த ஒரு கதாநாயகனா காமிக்கிறான், அவன் திருப்பி அடிக்கிறாங்கிற மாதிரி காமிச்சவனே வன்முறை, வயலன்ஸ், சாதிய வெறி அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? எல்லா படத்துலையும் சாதி மறுப்பு திருமணத்தை சொன்னவர் வந்து பாரதிராஜா. அவருடைய படத்தை எல்லாரும் ஏத்துக்கிட்டாங்க. ஆனா மோகன்ஜி படத்தை யாரும் ஏத்துக்கல. நல்லா கவனிச்சு பாருங்க, அது ரொம்ப மைக்ரோஸ்கோபிக் கூட்டங்க. இப்ப இந்த மோகன்ஜி மாதிரி ஆட்கள் தான் வந்து இவ்வளவு சாதி வெறியோட படத்தை உண்டு பண்றாங்க. சாதி, சத்திரிய பெருமை, பெண்களை பாதுகாக்கணும், பொண்ணுங்களை படிக்க வச்சிடாதீங்க, பொண்ணுங்களை செல்போன் பேச வச்சிடாதீங்க, இதெல்லாம் இவங்க தான் எடுக்கிறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் jeeva sagapthan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
paranjith அதுக்கப்புறம் vetrimaaran அவருடைய வருகைக்கு பிறகுதான் தமிழ் cinema வந்து தளர்ச்சி அடைஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு வாதத்தை வந்து இயக்குனர் Perarasu, அதுக்கப்புறம் அதில் கலந்து கொண்ட சண்டை பயிற்சியாளர் கனல் கண்ணன் எல்லாருமே பேசியிருக்காங்க. அப்படி என்ன தமிழ் cinema தளர்ச்சி அடைஞ்சதா நீங்க பாக்குறீங்க?
இதுல என்ன அடிப்படையில் ஒரு நகைச்சுவையான விஷயம்னா, இவங்கெல்லாம் இப்போ ஃபீல்டுலேயே இல்லை. இது மாதிரியான பேச்சுக்கள் மூலம் தான் இவங்க இப்போ இருக்கிறாங்கன்னே நமக்கு தெரியும். எனக்கு தெரிஞ்சு Perarasu சிவகாசி எடுத்து இருபது வருஷம் இருக்குமா? பிரவீன்காந்த் என்ன ஜோடி எடுத்து ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் இருக்கும், முப்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், தொண்ணூற்றி எட்டுன்னு நினைக்கிறேன். ஆமாம். இவங்க வந்து திடீர்னு வந்துட்டு தமிழ் தமிழ் cinema தளர்ச்சி அடைஞ்சுன்னா இவங்க தமிழ் சினிமாவினுடைய வளர்ச்சிக்கு ஏதோ இவங்க எல்லாரும் ஒரு வெள்ளி படம் கொடுத்த மாதிரி. பிரவீன்காந்த் என்ன படம் பெரிய ஹிட் படம் கொடுத்தாரு. ஜோடி படம் கூட வெற்றி அடையலை, பாட்டு தான் ஹிட்டு, பாட்டு நல்லா இருக்கும் ஜோடியில்.
அது ரகுமான் பிராண்டுக்காக நினைக்கிறேன்.
ஆமாம். பூவெல்லாம் கேட்டுப்பார் ரெண்டு படம் ஒரே வந்து ஒரே கதை, அப்படியே ஒரே கதையில் இருந்தது. ஜோடியும் பூவெல்லாம் கேட்டுப்பாரும் ரெண்டுமே ஓடலை படம். ஆனால் ரெண்டுலேயும் பாட்டு நல்லாயிருக்கும்.
என்ன இப்போ paranjith vetrimaaranனால தமிழ் சினிமா தளர்ச்சி அடைஞ்சிச்சுன்னு இவங்க சொல்கிறாங்கன்னா, அவங்க ஒரு புது ட்ரெண்டை உருவாக்குனாங்க. அதாவது சில விஷயங்களை தொடக்கூடாது, பேசக்கூடாதுங்கிற இருக்கிற அந்த மரபை வந்து அந்த இயக்குநர்கள் வந்து உடைச்சாங்க. போலீஸ் அட்ராசிட்டி அப்படிங்கிற விஷயத்த வந்து vetrimaaran வந்து ரொம்ப ஒரு ரத்த சாட்சியாக எடுத்தார். விசாரணைன்னு ஒரு படத்தில் கொண்டு வந்தார், விடுதலைங்கிற படத்தில் கொண்டு வந்தார். அப்போ தொடர்ச்சியாக வந்து இந்த கஸ்டடி டெத்து, கஸ்டடி வயலன்ஸு, கொட்டடை, சிறை கொட்டடையினுடைய கொடுமைகள், இது குறித்து ரொம்ப ஒரு இது ஒரு கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஆவணப்படுத்தின படைப்பாளியாக vetrimaaran இருக்கிறார். இவங்களுடைய படங்கள் எல்லாமே அதிகார வர்க்கத்தை நியாயப்படுத்தி கொண்டாடி எடுத்த ரொம்ப மசாலாத்தனமான பிற்போக்கு படங்கள். இவங்க படங்கள் எல்லாத்துலேயும் வந்து போலீஸ் என்கவுண்டரை சரின்னு சொல்லுவாங்க, ஒரு ஹீரோ பத்து பேர் அடிக்கிறத சரிங்குவாங்க, இந்த பெண்களுக்கான தாலி சென்டிமெண்ட்டு, அப்புறம் ஏதாவது புருஷன் பொண்டாட்டி அடிக்கிறது சரி, இந்த மாதிரியான இந்த பேரரசு இவங்க படங்கள்லாம் பாருங்களேன், பச்சையான ஒரு நில உடைமை ஆணாதிக்கத்தை வலியுறுத்துகிற ஒரு திரைப்படங்கள். இவங்களை அறியாமலே இவங்க படங்களை பார்க்கும்போது குற்ற உணர்ச்சி வருது. இப்போ இந்த vetrimaaranனுடைய படங்கள், paranjith படங்கள், இவங்க நம்மளை தான் சொல்கிறாங்களோ அப்படிங்கிற மாதிரி. அவங்க இவங்களை சொல்லல, ஆனால் அந்த படம் பேசுகின்ற சமத்துவம், சமூக நீதி, ஆண் பெண் சமங்கிறது, மாட்டுக்கறி சாப்பிடுவேன்னு சொல்றது, இது எல்லாமே இவங்களுக்கு ஒரு எரிச்சலை தருது இவங்களை அறியாம. அதனாலதான் அப்படியே தங்களுடைய எரிச்சலை காமிச்சுக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது என்ன மேடையில பேசியிருக்கிறாங்க, ரஞ்சித்துன்னு ஒரு காணாமல் போன நடிகர் ஒரு படத்தை எடுத்திருக்காரு. அந்த படம் ரிலீஸ் ஆகுமா என்னன்னு கூட எனக்கு தெரியல.
கவுண்டம்பாளையம்.
ஆமா, அதுல இந்த வழக்கம் போல சாதி தூய்மை பேசி நம்ம ஜாதி பொண்ணுங்களை அவன் தூக்கிட்டு போயிடுறான் அப்படிங்கிற அபத்தமான கதை. முதல்ல பெண்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு ஜாதி சங்கங்களுக்கும் அந்த ஜாதியை சேர்ந்த ஆண்களுக்கும் கிடையாது. ஒரு பெண்ணோட வாழ்க்கையை தீர்மானிக்கிற உரிமை யாருக்கு இருக்கு?
அந்த பெண்ணுக்கு தான் இருக்கு.
அந்த பெண்ணுக்கு தான் இருக்கு. நீ யாரு வந்து அந்த பெண்ணோட இதை தீர்மானிக்கிற? பொண்ணோ பையனோ நீங்க யார் அதை தீர்மானிக்கிறதுங்கிறேன். நீ இந்த சமூகத்தை சேர்ந்தவன் தான் காதலிக்கணும், இல்ல சொந்த சமூகத்தை சேர்ந்தவன், எனக்கு ரெண்டுலையுமே உடன்பாடு கிடையாது. இந்த பெண்கள் வந்து இவங்கள தான் காதலிக்கணும், இவங்கள அதை அதை பெண் இன்னைக்கு பெண்கள் படிச்சுட்டு வர்றாங்க. இவங்களோட பத பதப்பு என்ன தெரியுமா? மாற்று சமூகத்தை சேர்ந்த ஆண்கள் மீது இல்லை, தங்கள் சமூகத்தை சேர்ந்த பெண்கள் மீது. அந்த பெண்கள் படிக்க ஆரம்பிக்கிறாங்க, முற்போக்கா இருக்கிறாங்க, பழைய மாதிரி கிராமத்துக்குள்ள முடங்கலை. ஐடி இதெல்லாம் ஒர்க் பண்ண உடனே அந்த பெண்களுடைய சிந்தனை வாழ்க்கை முறை மாறும்போது பதறி போய்கிட்டு எப்பமாமா போனால் வாழ்க்கை மோசமாயிருமா, எல்லாம் நீ படித்து முன்னேறி பகுத்தறிவு பேசினாலும் கடைசியில் ஜாதி சனம் சடங்கு சம்பிரதாயம், நாங்கள் சொல்கிற மாப்பிள்ளை படித்தாலும் பிடிக்காட்டாலும் கல்யாணம் பண்ணிக்கோ அப்படிங்கிற லெவலுக்கு இவங்க வந்துட்டாங்க. ஒரு கெஞ்சுகிற பதறுகிற பதட்டப்படுகிற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள்.
பட் அவங்க ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க, நான் தேட்டரில் போய் நான் விசில் அடிக்கிறேன், கை தட்டுறேன் அப்படின்றப்ப என் பக்கத்தில் இருக்கவன் யாரும் எந்த ஜாதின்னு எனக்கு தெரியாது. இதெல்லாம் நாங்கள் உடச்சிட்டு தான் நாங்களும் சினிமா எடுத்திருக்கோம். இப்போ புதுசாக வந்துட்டு ஜாதி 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 நீங்கள் ஏன் பேசுறீங்க, நாங்கள்லாம் எப்படியெல்லாம் பார்த்தா பழக்கிறோம், யாரு நசுக்கிறாங்க அப்படின்ற ஒரு வாதத்தை அவங்க முன்வைக்கிறாங்க.
சின்ன கவுண்டர் படத்தை கவுண்டர் சமுதாயம் மட்டும் மக்கள் மட்டும் பார்க்கலையே, செங்குந்த முதலியாரும் பார்த்தாங்க, நாடாரும் பார்த்தாங்க, அருந்ததியரும் பார்த்தாங்க இல்லையா? தேவர் மகன் படத்தை தேவர் சமுதாயத்தினர் மட்டுமா பார்த்து ஓட வச்சாங்க? தேவேந்திரர்கள் பார்த்தாங்க, உடையார்கள் பார்த்தாங்க, மறவர்கள், நாயக்கர்கள் எல்லாரும் சேர்ந்து தானே ஓட வச்சாங்க. இப்பயும் சொல்கிறேன், paranjith வந்து தலித்துகளுக்காக படம் எடுக்கிறாருங்கிறோம். ஆனால் தலித்துகள் மட்டுமா அவர் படத்தை பார்க்குறாங்க? தலித்துகள் மட்டும் பார்த்தா அவர் படம் ஓடாது. வன்னியர், முதலியார், கள்ளர், கோனார்னு எல்லாரும் தானே பார்க்குறாங்க. அப்போ இவர் அந்த பாயிண்ட் கரெக்டு தான். எந்த ரசிகனும் சாதி உணர்வாளனாலாம் இல்லை. ஆனால் ஒரு படைப்பு சமூகத்தில் உள்ள சாதிய பொருளாதார ஏற்றத்தாழ்வை பற்றி பேசணுமானா பேசிதானே ஆகணும். நாஞ்சில் நாடன் படைப்புகளில் ஏன் பிள்ளைமாறு பற்றி அதிகம் வருது? நாகர்கோவில் பிள்ளைமாறு வாழ்வியல் குறித்து ஏன் நாஞ்சில் நாடன் அதிகம் பேசுறாரு? கீரா எதற்கு எங்க மக்கள் கோபாலபுரத்து மக்கள் இருந்து நாயக்கர்கள் இப்படி வந்தாங்கன்னு கீரா ஏன் பதிவு செய்கிறார்? அப்பெல்லாம் உங்களுக்கு அது ஜாதியா தெரியல. ஏன்னா நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இப்ப நானும் அதை சாதியா சொல்லல, கீராவையும் நாஞ்சில் நாடனையும். ஏன்னா தங்களுக்கு தெரிந்த வாழ்வியலை அவங்க சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சது நாகர்கோவில் பிள்ளைமார் வாழ்க்கை எனக்கு தெரியுங்கிறார் நாஞ்சில் நாடன். அப்புறம் மும்பை வாழ் தமிழர்களுடைய வாழ்வியல் தெரியுங்கிறாரு. கீராக்கு அந்த நாயக்கர் சமுதாய மக்கள் எப்படி ஆந்திரால இருந்து இங்க வந்தாங்க, ஏன்னா அவர் அந்த நாயக்கர் சமுதாயத்தை சேர்ந்தவர் கி ராஜநாராயணன். ஆமா, அப்ப இந்த ஒரு படைப்பாளிகிட்ட வந்து நீங்க இப்படி எல்லாம் கண்டிஷன் போட முடியாது. ஆனால் அல்டிமேட்டா அந்த படைப்பாளி இந்த சமூகத்துக்கு வன்மத்தை விதைக்கிறானா நல்லிணக்கத்தை விதைக்கிறானாங்கிறதான்.
அவங்க அந்த பாயிண்ட்ல தான் ஒரு இடத்துல வராங்க.
சமூகத்தில் உள்ள
ஆறி போன விஷயங்கள் அல்லது மறக்கப்பட்ட விஷயங்களை வந்து நீங்க மறுபடியும் பேச ஆரம்பிக்கிறீங்க. அப்ப மக்கள்கிட்ட இங்க வந்து ஒரு பிளவு ஏற்படுது. பல விஷயங்கள் நீங்க பேசுறப்ப அவனும் வந்து கோவப்பட ஆரம்பிக்கிறப்ப வன்முறை உருவாகுது. ஒரு கலைஞன்னா வன்முறைக்கு மருந்து போடுறதா இருக்கணும், வன்முறையை தூண்டக்கூடாது அப்படின்ற மாதிரி வாதங்களை முன் வைக்கிறாங்களே.
இல்ல பிரச்சனை என்னன்னா, இப்ப சாதி பெருமையுடன் ஒரு படம் வரும்போது வன்முறை வரமாட்டேங்குது. ஆனா சாதி இப்ப ஒடுக்கப்பட்டவன் பார்வையிலிருந்து ஒரு படம் வரும்போது வன்முறை வருதுன்னு சொன்னா இது இந்த இந்த எண்ணமே வன்முறை. என்ன பிரச்சனைனா, உங்களுக்கு மேற்கு மண்டலம் இருக்கு பாருங்க, கோவை, பொள்ளாச்சி, நாமக்கல் பகுதியில் சாதி கலவரம் அதிகம் வராது. அங்கதான் சாதி உணர்வு அதிகம் இருக்கிறதா சொல்லுவாங்க. ஆனா அங்க சாதி கலவரம் வராது. நாமக்கல், கோபிச்செட்டிப்பாளையம், காங்கேயம்லாம் சாதி உணர்வு இருக்கும், ஆனா சாதி கலவரம் வராது. என்ன காரணம்னா, அங்க உள்ள கவுண்டர் சமுதாய மக்களுக்கும் அருந்ததி மக்களுக்கும் பிரச்சனையே வராது. எதிர்த்து கேள்வி கேட்டாதான் பிரச்சனை வரும். நான் குனிய மாட்டேன்னு சொல்லும் போது தான் பிரச்சனை வரும். செருப்பு போடுவேன்னு சொல்லும் போது தான் பிரச்சனை வரும். நான் இங்க தண்ணி எடுப்பேன்னு சொல்லும் போது தான் பிரச்சனை வரும். இப்போ உங்களுக்கு வந்து என்ன பிரச்சனைனா, தான் சொல்ற மாதிரி ஒருத்தன் கேட்டுக்கிட்டானா அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஏன் தென் தமிழகத்துல சாதி கலவரம் அதிகம் வருது? அங்க உள்ள இரண்டு சமூகங்களும் வந்து எப்படி அடிச்சா நான் திருப்பி அடிப்பேன் அப்படிங்கிறான். அப்ப அவன் என்ன சொல்றான், இவன் சரியில்லை, அங்க உள்ள அருந்ததியர்கள் மாதிரி இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வு. ஏன் தென் மாவட்டத்துல அதிகம் வருது காரணம் அதுதான். இவன் அடிச்சா திருப்பி அடிப்பான் அங்க உள்ள தேவேந்திரர்கள். அதனாலதான் அடிக்கடி தென் மாவட்டனாலே சாதி கலவரம்னு சொல்றாங்க. எல்லா மாவட்டத்திலையும் சாதி உணர்வு இருக்கு, தென் மாவட்டத்துல மட்டும் ஏன் பத்தி எரியுது? ஏன்னா இங்க ஒடுக்கப்பட்டவன் ஒடுக்கப்பட்டு திருப்பி திமிரி எழுதுறான், அடிப்பேங்கிறான், நீ அடிச்சா நான் அடிப்பேன் அப்படிங்கிறான், எனக்கும் லேண்ட் இருக்கு அப்படிங்கிறான். ஸோ இதை நான் ஏன் உதாரணமா சொல்றேன்னா, இப்ப இதை சாதிய வன்முறைங்கிறோம்.
எப்ப அடங்கி போறப்ப அது சமூக நல்லிணக்கம், திமிரி எழுறப்ப அது சாதிய வன்முறையாகுது.
இது ஒரு எக்ஸாம்பிள் படம் மூலியமா வச்சு சொல்லுங்களேன், சினிமா வச்சு ஒரு எக்ஸாம்பிளா சொல்லுங்களேன். இது எப்பவெல்லாம் மக்கள் கேள்வி கேட்கல, இப்ப ஏன் இவங்க கேள்வி கேட்கறாங்க அப்படின்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் படம்.
இல்லை, இது வரைக்கும் நீங்கள் சாதி பெருமையுடன் பல படங்கள் வந்துச்சுல, சாதி பேரை சொல்லியே படங்கள்லாம் வந்தது. அப்ப அதை எல்லா மக்களும் ஏத்துக்கிட்டாங்களா? அது அதை வந்து சமூகத்தின் இயல்பாகவும், ஒரு ஒடுக்கப்பட்ட வந்து நான் கால் மேல கால் போடுவேங்கிறதும் நாங்கள் திமிரி வருவோங்கிறதும் அவனுடைய வாழ்வியலான என்னுடைய உணவு பழக்க வழக்கமான மாட்டு இறைச்சியை சாப்பிடுன்னு சொல்லும்போது உனக்கு அது அந்நியமாகவும் ஒரு புதுசாகவும் படுது. அவன் இத்தனை காலமா மாட்டு இறைச்சி சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்திருக்கிறான் அவன் வீட்டுல. ஆனா இது பொது சமூகத்துல தன்னை தெரிவிக்காம இருந்திருக்கான் படங்கள்ல. ஒரு ஹீரோ வந்து ஆட்டுக்கறி கோழிக்கறி வரையும் சாப்பிடுவாரு, மாட்டுக்கறி சாப்பிட்ற மாதிரி ஹீரோக்கள் ரொம்ப குறைவு. இப்ப அந்த தன்மையெல்லாம் உடைச்சிட்டு வராங்கல்ல, மாடு சாப்பிட்றோம் பன்னி சாப்பிட்றோங்கிற மாதிரி.
இங்க இருக்க ஹைராக்கியை உடைக்கிறதா பிரச்சனையா இருந்திருக்கா?
ஆமா, இப்ப உடனே இவங்க எல்லாம் பதறாங்க. நான் இன்னும் சொல்லவா, சின்ன கவுண்டர் படத்தை யாருமே சாதிய படமா பார்க்கல. அந்த படத்துல அந்த பாட்டை தவிர்த்து சாதி பெருமையெல்லாம் அந்த படத்துல பெருசா இருக்காது. அந்த சின்ன கவுண்டரு கவுண்டர் குடும்பம் அப்படி இப்படிங்கிற மாதிரி இருப்பாங்களே ஒழிய எந்த ஒரு குறிப்பிட்ட சமூகத்தையும் தாக்கி அந்த படத்துல வராது. தேவர் மகன்லையும் ஒரே சாதிக்கான பங்காளி சண்டை தான். ஆனால் இப்போது மோகன்ஜி போன்றவர்கள் எடுக்கிறாங்க பாருங்க, இந்த படம் ஒரு குறிப்பிட்ட சாதியினரை பெண் பித்தர்களாகவும் பெண்ணை கடத்துபவர்களாகவும் பெண்ணை கடத்தி வைத்து பணம் கேட்கிறாங்க, ஒரு குறிப்பிட்ட சாதியின் இயல்புன்னும் அந்த சாதியை வச்சு ஒரு கட்சி பொழப்பு நடத்துன்னு சொல்லி படம் எடுக்கிறாங்க. இதுவரை எடுத்த இடைநிலை சாதிகள் திரைப்படங்கள் எதுவும் இப்படி சொல்லலை. கவுண்டர் வீட்டு வயலு அப்படின்னு சத்யராஜ் பாட்டு பாட்டு போயிடுவார். பொண்ணுமணியில கார்த்திகை இல்லை எல்லாம் ஏ கவுண்டர் வர அவ்வளவுதான். அதையே அதை இப்ப உங்க கேள்வி கேட்கறாங்க. இத்தனை ஆண்டுகாலமா உங்களுக்கு சொல்லிக்க ஒரு ஜாதி ஒரு நிலம் ஒரு பெருமைன்னு இருந்தது. நாங்க உங்க நிலத்துல வேலை பார்த்தவன், இப்ப நாங்க படிச்சிட்டோம். எங்க அப்பா வேலை பார்த்தவன், நான் படிச்சுட்டு வந்துட்டேன், இங்கிலீஷ் பேசுறேன். இப்ப என்னால நான் அந்த அடிமை முறையை கொண்டாட முடியாது. நாங்க தலை நிமிர்ந்து நிக்கிறோம், நாங்க பேண்ட் ஷர்ட் போடுறோம், இங்கிலீஷ் பேசுறோம், அவன் பேசுறான். அது இவனுக்கு வன்முறையாப்படுது. இது இது வந்து காலமாற்றத்துல வர்றதுதான், உடைச்சுக்கிட்டு வர்றான். அது வந்து இவனுக்கு எரிச்சலா இருக்கு. இப்ப
பட் அவங்க ஒரு வியாபார ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு பேரரசு பேசுறப்ப, இங்க சமூகத்துல இல்லாத ஜாதியை வச்சு நீங்க வியாபாரம் பண்றதுக்காக தான் இதை நீங்க கொண்டு வரீங்க, படத்துல வந்து கொண்டு வரீங்க அப்படின்ற ஒரு இதை இது பண்றாங்கல்ல. பட் இன்னும் அந்த அளவுக்கான ஒரு வீரியம் வந்து நம்ம பல செய்திகள், வேங்கைவயல் விவகாரம், இது எல்லாமே நம்மளுக்கு எல்லாம் தெரியுது. நாங்குநேரி அந்த மாணவர் வெட்டப்பட்ட விவகாரம், இப்பதான் பையன் வந்து நல்ல மார்க் எடுத்து எல்லாரும் கொண்டாடுறோம்ல. ஆனா இந்த மாதிரியெல்லாம் நீங்க அந்த பிஸ்னஸ்க்காக நீங்க அந்த ஜாதியை பயன்படுத்துறீங்க அப்படின்ற ஒரு இதை தொடர்ந்து நரேட்டிவ் செட் பண்றாங்க.
இல்ல, அது வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்றது, ரொம்ப தட்டையான வாதத்தை வைக்கிறாரு. சமூகத்திலையும் சாதி இருக்கு, சினிமாக்குள்ளேயும் சாதி இருக்கு, வியாபாரத்திலையும் சாதி இருக்கு, குடும்பத்துக்குள்ளேயும் சாதி இருக்கு, கற்ற தாலியில சாதி இருக்கு, சடங்குல சாதி இருக்கு. ஆனா இந்த சாதியவாதிகள்லாம் என்ன மாதிரி கோஷ்டிகள் தெரியுமா? பள்ளிக்கூடத்துல சாதி கேட்கும்போது மட்டும் எதுக்கு சாதின்னு கேட்பான். ஒரு வீட்டுல ஒரு குழந்தை பிறக்கும், எங்க சாதி வழக்கப்படி குழந்தை பிறந்துட்டா முப்பது நாளைக்கு யாரும் பார்க்க விட மாட்டாங்க. எங்க ஜாதி பொண்ணுங்கெல்லாம் ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே வெளியே வந்தா எங்க வீட்டுல வெட்டி கொன்றுவாங்க. எங்க ஜாதி வழக்கப்படி புரட்டாசி மாசம் கறிமீன் சாப்பிட மாட்டாங்க.
எங்க ஜாதி வழக்கப்படி நாங்கள் இந்த சாமியை கும்பிட மாட்டோம், தாலி எங்க இதுல இப்படி கட்டுவாங்க அப்படின்னு எல்லா இடத்துலையும் ஜாதியை வச்சுக்கிட்டு ஜாதியை பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு அமெரிக்காவில் போய் படித்தாலும் உட்சாதியோட மேட்ரிமோனியில பார்த்து கல்யாணம் பண்ணிக்கிட்டு பள்ளிக்கூடத்துலேயும் கல்லூரிகள்லையும் இடஒதுக்கீடுக்காக சாதி கேட்கும்போது மட்டும் சாதியெல்லாம் இப்போ எங்கெங்க இருக்கு? ஜாதியில் அங்கே எல்லா ஜாதி பையனையும் தொட்டு பழகுவோமே, தான் அந்த பையன்லாம் அந்த ஜாதி தான், எங்கள் வீட்டுக்குள்ள வருவானே, தண்ணி குடிப்பானே, எப்படி உங்களுடைய பெருந்தன்மை. ஸோ இந்த மாதிரி பேசுகிற நபர்களுடைய வெளிப்பாடு தான் அந்த பேரரசு மாதிரி நபர்களுடைய ஜாதி எங்கே இருக்கு அப்படிங்கிறது. அதே சமயம் சாதி குறித்து இல்லாத இடத்துல அதை பேசி வளர்க்கணுமானா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஆனால் ஒரு சாதி கொடுமையும் சாதி இழிவும் இருக்கின்ற சமுதாயத்தில் அது குறித்த ஒரு உரையாடலை நிகழ்த்தி அதை நிகழ்த்துபவனிடம் வந்தும் பாதிக்கப்பட்டவனும் இருவரையும் உரையாடல் நிகழ்த்த வைப்பது என்பது ஒரு நல்ல படைப்பாளியின் கடமை. பரியேறும் பெருமாள்ல எனக்கு அந்த கடைசி கிளைமேக்ஸ் எனக்கு பிடிக்கும்.
உங்ககிட்ட
அசுரன்ல சொல்லுவான்ல, படிடா, படிச்சுட்டு அவன் செஞ்ச தப்பு நீ பண்ணாத, அவனையும் படிக்க வை, அவனும் நம்ம பையன் தான், அவனும் தமிழன் தான், நீயும் தமிழன் தான், அவன் முட்டா பையன் ஜாதியை பிடிச்சிட்டு இருக்கான்னு நீயும் நாளைக்கு வந்ததுக்கு அப்புறம் நானும் அந்த ஜாதின்னு பெரு சொல்லுவான். படிப்பு தான்டா ஆயுதம், நிலம் இதெல்லாத்தையும் பறிச்சுப்பானுங்க, படிப்பு தான் நமக்கு ஆயுதம். அது நல்ல வசனம். vetrimaaran vetrimaaran நீங்க எங்க தூண்டி விடுறாரு? ஒற்றுமையா இருந்துன்னு சொல்றாரு எல்லா சமூகத்தையும்.
என்னோட நினைவு சரியா இருந்தா அந்த கர்ணன் ஒரு படம் வந்துச்சுல்ல, கொடியங்குளம் விவகாரம்னு நினைக்கிறேன். அந்த படம், அதை தான் அந்த கதை பேசினிருக்கு. அந்த சம்பவம், அந்த படம் ரிலீஸ் ஆனப்ப அங்கெல்லாம் வந்து ஒரு பிரச்சனை உருவாயிரும், இங்க வந்து ஏன் அமைதியா இருக்க பிரச்சனத்தை மீண்டும் வந்து ஏன் மாரி செல்வராஜ் எடுத்தாரு அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் பரவப்பட்டுச்சு. அப்படியேப்பட்ட சூழ்நிலை ஏன் இன்னும் அதை தொடரணும்? நம்ம பழசெல்லாம் கடந்து வந்துடலாம். இப்பதான் யாருக்கும் எல்லாரும் கொஞ்சம் வெளியே வரோம், ஜாதியிலிருந்து வெளியே வரோம்ல, மீண்டும் அந்த விவகாரத்தை ஏன் நம்ம பேச ஆரம்பிக்கணும்?
அதாவதுங்க, இத்தனை ஆண்டு காலமா நீ வந்து வரலாறுங்கிறது ஒரு தரப்பினர் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ஒரு தரப்பினர் பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அவன் இவ்வளவு காலமா வந்து ஒரு பல்லர்களுக்குன்னு இதுவரை எத்தனை திரைப்படம் வந்திருக்கு? பல்லர்களை ரெப்ரசன்ட் பண்ணி இது எங்க பள்ளர் வாழ்வியல் அப்படின்னு கிடையாது. பறையர்களுக்குன்னு எத்தனை திரைப்படம் வந்திருக்கு? அருந்ததியர்களுக்குன்னு எத்தனை திரைப்படம் வந்திருக்கு? ஆனா இவர்களுடன் ஒப்பிடும்போது ஒரு தேவர் சமூகத்துக்கு எத்தனை திரைப்படம் வந்திருக்கு? கவுண்டர் சமுதாயத்துக்கு எத்தனை திரைப்படம் வந்திருக்கு? வன்னியர் சமுதாயத்துக்கு குறைவு தான் இருந்தாலும் ஒரு அஞ்சாறு படம் வந்திருக்கு. அதாவது நான் வந்து ஜாதி வெறின்னு சொல்ல, அந்த வாழ்வியலை பசும்பொன்னு ஒரு திரைப்படம் ரொம்ப நல்ல படம். அதை மறவர் சாதி படம் தான் அது. ஆனா மறவர் சாதியினுடைய விதவை மறுமணம் போன்ற விஷயங்களை வாழ்வியலை பாரதி ராஜா எடுத்திருப்பாரு. அந்த சமூக வாழ்வியலை எடுக்கிறாங்களே, அந்த சாதி பெருமைங்கிறது செகண்டரி. அந்த சாதி வாழ்வியல் ராமநாதபுரம் மறவர்கள் எப்படி இருக்கிறாங்கன்னு ஒரு வாழ்வியலை அவன் எடுத்திருக்கிறான். கருத்தம்மா பிரமலை கள்ளர் சமுதாயத்துல அந்த பெண் குழந்தைகளை கொலை செய்யற தன் சொந்த சாதியினர் செய்யற தப்பை கண்டிச்சு பாரதி ராஜா படம் எடுத்தார். அப்ப அந்த இடத்துல பிரமலை கள்ளர் சமுதாயத்துடைய வாழ்வியல் பேசப்படுதுல, கிழக்கு சீமையில அந்த பி கே கம்யூனிட்டியுடைய வாழ்க்கை பேசப்படுதுல, மண் வாசனையில அது பேசப்படுதுல, முதல் மரியாதையில அது பேசப்படுதுல. வாழ்வியல சொல்றேன் நான். இந்த இந்த சண்டைக்கோழி படம் மாதிரி ஐயா தேனி பக்கம்லாம் கேட்டுறாதீங்கய்யா, அவங்க பெரிய ஆளுங்க அப்படி, இதெல்லாம் ஜாதி வெறியை தூண்டி விடுறது.
சுந்தரபாண்டியனும் ஆகட்டும்.
ஆமா ஐயா உசிலம்பட்டியில கார்த்திக்கு தாயா ஹீரோ, ஃபார்டு பிளாக் தேவர் தாயா, மீறி பேசுனா கொன்னு விடுவாங்க. அதை ஒரு பெருமை மாதிரி காமிச்சிருப்பாங்க.
அவங்க கொலை செய்யறதையும் அடாவடித்தனம் பண்றதையும் பெருமை மாதிரி காமிச்சிருப்பாங்க. ஆனா பாரதிராஜா அந்த சமூகத்தினுடைய வாழ்வியலை காமிச்சிருப்பாரு. பிற்போக்குத்தனம், வக்குரம், விருந்தோம்பல், நல்ல க விஷயங்கள், முற்போக்கு எல்லாத்தையும் கலந்து காமிச்சிருப்பாரு.
வாழ்வியல்ன்றது எல்லாம் சேர்ந்தது தான், நல்லது கெட்ட சேர்ந்தது தானே.
ஆமா, நல்லது கெட்டது. ஒரு சமுதாயத்தை ஒரு ஒரு ஜாதிக்காரன் முழுக்க நல்லவனா இருக்க மாட்டான், ஒரு ஜாதிக்காரன் முழுக்க கெட்டவனா இருக்க மாட்டான். அந்த இதை வந்து காமிச்சது வந்து பாரதிராஜா எடுத்தாங்க. அதே போல இந்த சுந்தரராஜன் மாதிரி ஆட்கள்லாம் கவுண்டர் சமுதாய படங்களை எடுத்தாங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த படங்களை எடுக்கும்போது யார் அதை எதிர்ப்பான படமா பார்க்கல. எந்த ஒரு செங்குந்த முதலியாரும் கோனாரும் நாடாரும் இது கவுண்டர் படம் அப்படிலாம் பார்க்கல. சத்யராஜ படம்பா, சுந்தரராஜன் டைரக்ஷன், காமெடியா எடுத்திருக்காருங்க, தாய் மாமன் மாமன் மகள், அப்படிதான் ரசிச்சாங்க. இப்ப அதை வந்து மைய நீரோட்ட அரசியல அதை எல்லாரும் ஏத்துக்கிறான். ஒரு ஒரு கவுண்டர் ஒரு பிள்ளைமாருன்னு சொல்லி எடுக்கிறது இயல்பா ஏத்துக்கிறான். ஆமா அப்படிதானே, அந்த ஊர்ல ஒரு பெரிய பண்ணையாருனா கவுண்டரா தானே இருப்பாரு, ஊர்ல பெரிய மனுஷனா ஒரு முதலியாரா தானே இருப்பாரு. அது இயல்பு. அவன் பொது புத்தியில, அவன் நல்லவன் கெட்டவன் சொல்ல வரல, பொது புத்தியில ஏத்துக்கிட்டான். பாலாவுடைய இந்த பிதாமகன் ஒரு திரைப்படம், அதுல துளசி செஞ்சு இந்த மாத்திரை செஞ்சிருக்கோம், இதை சாப்பிட்டீங்கன்னா வாயு உங்களுக்கு நல்லா பிரியும் அப்படின்ட்டு ஐயர் இருப்பாரு. ஐயமார்களாம் துளசி சாப்பிட்டு சுத்தபத்தமா இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. ஆனா நம்ம ஆளுகளுக்கெல்லாம் வரும். யார் சொல்லுவா? சூர்யா சொல்லுவான். இந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? சாதி அடிப்படையில் நான் நான் ஐயரோட கீழ் சாதி, நான் ஒரு தேவரோ நாடாரோ பல்லரோ அவங்களோட கீழ் சாதி, நம்ம சுத்தபத்தமா இருக்க மாட்டோம், ஆனா ஐயமாறு சுத்தமா இருப்பாங்க. இது என்ன உளவியல்?
ஒருத்தர் தூய்மைப்படுத்துறீங்கன்னா அப்ப தூய்மை இல்லாத ஒருத்தர் இருக்கான்னு அர்த்தம். அது மாதிரியான ஒரு
அவனையே அவன் சொல்லிக்கிறான். ஒரு நான் பிராமினா இருக்கிறவன் பிராமின் தான் வசத்தின்னு அந்த படத்துல வசனம் வைக்கிறான். படத்தை எடுத்துல டைரக்டர் நான் பிராமின், அவர் ஒன்றும் உயர்ந்த ஜாதி கிடையாது. படத்துல அந்த ஹீரோவா நடிச்ச சூர்யாவும் நான் பிராமின். அவங்க ரெண்டு பேருமே அது மூலமா என்ன சொல்ல வராங்க? பிராமின் சுத்தமானவங்கன்னு சொல்ல வரான். இதுதான் சாதிய உளவியல். இந்த வசனத்தை கேட்டு யாரும் இது சாதிய படம்னு யாருமே சொல்லலையே. ஆனா vetrimaaran வந்து ஒடுக்கப்பட்டவன் ஒரு கதாநாயகனா வரான், ஒரு தலித்தை ஒரு கதாநாயகனா காமிக்கிறான், அவன் திருப்பி அடிக்கிறாங்கிற மாதிரி காமிச்சவனே வன்முறை, வயலன்ஸ், சாதிய வெறி அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? இயல்பாக சாதி பெருமிதம்ங்கிறது இயல்பா பொது புத்தியில இருக்கு. ஒரு பிள்ளைமார் பெருமை, முதலியார் எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல மாணிக்கம் பிள்ளை, முத்து பிள்ளை, ராமு பிள்ளைன்னு தான் சொல்லுவாங்க. மாணிக்கம் பிள்ளை பையனா நீ அப்படிங்குவாங்க.
பட் இப்போ அது உறைஞ்சிருக்குல்ல கொஞ்சம் கொஞ்சமா மாணிக்கம் பையன் சொல்ல ஆரம்பிச்சு.
ஆமா, இப்ப இதுகாரும் உங்க வீட்டுல கை கட்டி வேலை பார்த்தவன், இதுகாரம் உங்க வயல்ல வேலை பார்த்தவன், அவனுடைய அடுத்த தலைமுறை படம் எடுக்கும்போது அவன் பேண்ட் ஷர்ட் போடுறான், டி ஷர்ட் போடுறான், ஷார்ட்ஸ் போடுறான், இங்கிலீஷ் போடுறான். சில இடங்களில் இவங்களை விட அதிகம் அவன் படிச்சிருக்கிறான், பெரிய இடத்துல இருக்கிறான். அது இவனுக்கு இப்ப எரிச்சல் ஆகுது.
இப்போ உங்களோட பார்வையை பொறுத்த வரைக்கும் vetrimaaran ஆகட்டும், மாரி செல்வராஜ், paranjith இப்படின்னு ஒடுக்கப்பட்ட மக்கள் இன்ன வரைக்கும் ஒரு பொதுத்தளத்துல அவங்களோட வாழ்வியல பேசப்படாத இயக்குநர்கள் வந்து அந்த கதைகளை எடுக்கிறாங்கல்ல, இது என்ன தாக்கத்தை த தமிழ் சினிமாக்கள் மட்டும் இல்லாம பொதுவாகவே ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, பொதுவா என்னை பொறுத்த வரையும் எந்த ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய வாழ்வியலே அப்பட்டமா சொல்வது வந்து பிரச்சனை கிடையாது. ஒருத்தனை தூக்கி ஒருத்தனை கூர்மைப்படுத்தி இவனை மீது வன்மத்தை கக்குன்னு சொல்லி யார் எடுத்தாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். இப்ப இந்த ரஞ்சித்துகளும் இந்த இந்த ரஞ்சித்து, இந்த நடிகர் ரஞ்சித்து, இந்த பேரரசு பேசுவதற்கு பாத்தீங்களா, இவங்க பேசுவது எல்லாம் இவ இவங்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்களே, இவங்கெல்லாம் எகிர ஆரம்பிச்சிட்டாங்களேங்கிற வைத்தறிச்சல்ல வர்றதுதான்.
மற்றபடி ஒரு ஒருத்தனை வன்மமா தாக்கி ஒரு சமூகத்தை தூண்டி விட்டு படம் எடுத்தா அதை யார் எடுத்தாலும் தப்பு தான்.
இப்ப பொதுவான ஒரு பார்வை இருக்குல்ல, இங்கெல்லாம் யாரு ஜாதி பாக்குறா அப்படின்ற அந்த மேலோட்டமான அரசியல் தான் இவங்க பேசுற அரசியல் சொல்ல வரீங்களா?
ஆமா ஆமா ஆமா.
ம்.
இவங்க ஆனா இவங்க எல்லாருமே ஜாதி பார்க்குறவங்க.
ம்.
இவங்க எல்லாருமே எங்க ஜாதி பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்றதே ஒரு சாதிய பார்வை தானே. இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இப்ப நாங்க ஜாதி படம் எடுக்காதீங்கிறாங்க. இதை கொடுமை. அதான் சொல்றேன்ல, பள்ளிக்கூடத்தில் சாதி கேட்காதீங்கன்னு சொல்லுவாங்க. அவன் யாருன்னா முதல்ல தான் ஜாதிக்காரன பொண்ணுக்கு ஜா ஜாதி பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவான். கல்யாணத்துல சடங்குகளில் ஜாதி பார்க்கின்ற ஒருவன் ரொம்ப தீவிரமா ஸ்கூல்ல போய் ஜாதி கேட்காதீங்கங்குவான். இவங்களாம் அந்த மாதிரி கேட்டகரி தான்.
ஓகே. இது இது இப்போ ஒரு கேள்வி எனக்கு ஒரு வருது. அந்த கேள்விக்கான உங்களோட புரிதல், பட் இது நிறைய பேத்துக்கான ஒரு ஆன்சரா கூட போய் சேரலாம். இப்ப நிறைய சமூக மாற்றத்திற்கான படங்கள் வந்து தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறோம். இப்ப சமூக நீதி ஒரு படத்துல இருக்க வேண்டிய தேவை இருக்கு. இப்ப திடீர்னு பழைய மாதிரி யாரும் ஒரு பெருமையை வந்து ஜாதி பெருமையை ஒரு படத்துல சீனா வச்சிட முடியாது. அதற்கு தொடர்ந்து பல எதிர்ப்புகள் வரும். அவங்க யோசிக்கிறாங்க. இப்ப vetrimaaran ஆகட்டும், மாரி செல்வராஜ், paranjith இது மாதிரியான இயக்குநர்கள் கதைக்களம் கொண்டு வராங்கல்ல, எல்லா இடத்துலையும் பேசுறாங்க. ஆனா ரியாலிட்டியில யாராச்சும் மாறினாங்களா? அவங்களோட படம் எல்லா படமும் சூப்பர் ஹிட் ஆகுது. சார்பட்டா பெருமுறைலாம் கொண்டாடாத மக்களே இல்லை. ஆனாலும் இங்க களத்துல இன்னும் ஜாதி இருக்க தானே செய்யுது. அது வந்து கொஞ்சம் கூட மாற்றம் நிகழல. ஏன்னா ஒரு கலை வந்து ஒரு பெரிய ஆயுதம். ஆனா அது மூலியமாவே இங்க மாற்றத்தை கொண்டு வர முடியலன்றப்ப நீங்க ஏன் படத்துல மட்டும் தொடர்ந்து அதை பேசுறீங்க?
கொண்டு வர முடியல இல்லை இல்லை கொண்டு வர முடியலன்னு சொல்ல முடியாது. களம் மாறிக்கிட்டு தான் இருக்கு. ஏன்னா அது உங்களுக்கு வந்து தமிழ் சினிமா எப்போதுமே சாதியை மறுத்து தான் பேசியிருக்கு.
ம், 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 ம்.
இவங்க உடனே தேவர் மகன் பாருங்க, சின்ன கவுண்டர் பாருங்க, பெரிய கவுண்டர் பொண்ணுங்குவாங்க. தமிழ் சினிமாவில் நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, தொடக்கத்துலேருந்தே சாதி தப்புன்னு சொல்றவன் தான் ஹீரோ. சாதியை பெருமையாக சொல்றவன் ஹீரோவாக இருக்க மாட்டான் தமிழ் சினிமாவில். யோசிச்சு பாருங்க, நான் இந்த ஜாதிடா அந்த ஜாதிடா சொல்றவன் வில்லனாக தான் இருப்பான். தேவர் மகன்ல கூட தேவ மவன்டா அப்படின்னு சொல்றது கமலஹாசன் கிடையாது, நாசர் தான் சொல்லுவான். கவனிச்சு பாருங்க, வா தேவ மவனே வா மறவன்டா அப்படின்னு சொல்றது யாரு? நாசர் தான் சொல்லுவான்.
பட் அந்த பாட்டு பட் அந்த பாட்டு ஒரு விதமான பெருமை தானே.
கமலஹாசன் வந்து போய் பிள்ளைக்குட்டியில படிக்க வைங்கன்னு தான் சொல்லுவான். அந்த பாட்டு அது அது ஒரு பெரிய மார்க்கெட்டு ராமநாதபுரத்தில். கமலஹாசனுக்கு எப்பெல்லாம் ஃபீல்டு அவுட் ஆகுதோ அப்பெல்லாம் ராமநாதபுரம் அந்த சைடுக்கு போய் படம் விருமாண்டி தேவர் மகன் எடுக்க ஆரம்பிச்சிருவார்.
பட் அது மாதிரியான
ஏன்னா ஐயங்கார் மகன் எடுத்தா ஓடாதுன்னு அவருக்கு தெரியும்.
பட் அது மாதிரியான ஒரு இது இருக்கிறப்ப தானே அது விமர்சனமாவும் வருது. நீங்க வந்து பேசுறீங்க, பட் அதே நீங்க தேவர் காலடி மண்ணுன்னு வைக்கிறீங்க.
அதுதான் படத்துக்கான மார்க்கெட்டே. உங்களுக்கு வந்து அதெல்லாம் பிளான் பண்ணி பண்ணதுதான்.
ம், ம், ம்.
கமலஹாசனுக்கு தெரியாது இல்லை, ராமநாதபுரத்துல அந்த மறவர்கள் அது ஒரு சாதி பெருமையோட. ஏன்னா இவருக்கு இப்போ பிராமின், நான் ஒரு பிராமின் மகன் வச்சா தமிழ்நாட்டில் ஓடாதுல்ல. ஐயங்கார் மகன் அப்படின்னு வச்சா படம் ஓடுமா? ஓடாது. அப்போ கவுண்டர் மகன் தேவர் மகன் வச்சாதான் ஓடும், அதான் பெரும்பான்மை சாதின்னு. அது வந்து கண்டிப்பாக சினிமாக்காரங்க மார்க்கெட்டுக்கு. இந்த மார்வாடி ப்ரொடியூசர் விநியோகஸ்தர்லாம் பல பேர் சேர்ந்துக்கிட்டு தொடர்ந்து மதுரையை வச்சே படம் எடுத்தாங்கல்ல. நானும் மதுரைக்காரன் தான்டா, நீ சம்பந்தமே இருக்காது. விஷாலுக்கும் மதுரைக்கு என்ன சம்பந்தம்? லிங்குசாமிக்கும் மதுரைக்கு என்ன சம்பந்தம்?
அது ஒரு பேட்டர்ன் அப்ப வந்துட்டே இருந்துச்சு.
பேட்டர்ன் மதுரைங்கிறது மதுரைனோட தேவர் கம்யூனிட்டி தானே அப்படிங்கிறது அது ஒரு அது ஒரு மார்க்கெட் ஆச்சு.
நம்ம சினிமாவை பொறுத்தவரையும் ஒரு ஒரு விஷயம் மார்க்கெட் ஆச்சுன்னா அப்படியே தொடர்ந்து எடுப்பானுங்க. பொள்ளாச்சி சைடு தொடர்ந்து எடுக்கிறது, தேனி சைடு தொடர்ந்து எடுக்கிறது, அது மாதிரி ஒரு பேட்டர்னாக தொடர்ந்து வந்தாங்க.
பட் இப்போ சமூக நீதி ஒரு பேட்டர்னா மாறி இருக்கா?
இது தலித் அரசியல் பேசுறது இன்னைக்கு ஒரு பெரிய பேட்டர்னாகவும் மார்க்கெட்டாகவும் மாறி இருக்குல்ல. இப்போ அசுரன் மிகப்பெரிய வெற்றி படம்ல.
மதுரையிலே பெரிய வெற்றி.
ஆமா, அதுதான் இல்லை, அதை தான் சொல்றேனே நான் வந்து இந்த படத்தை நான் தலித்துகள் எல்லாம் தலித் படத்தை பார்க்க மாட்டாங்கலாம் கிடையாது. dhanush மாதிரி ஒரு பெரிய ஹீரோ நடிச்சு தலித் படத்தை பார்க்க தானே செஞ்சாங்க எல்லாருமே. இத்தனைக்கும் dhanush அந்த சமூகத்தை சேர்ந்தவர் கிடையாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஏன் ரஜினிகாந்த் மாதிரி சூப்பர் ஸ்டாரே கபாலி காலால நடிச்சார்ல, அப்போ ரஜினிகாந்த் ரசிகர்கள் எல்லாரும் தலித்தா? கிடையாது, எல்லாரும் ரசிக்க தானே செஞ்சாங்க ரஜினிகாந்தை. அதனால நான் ரெண்டு பக்கத்தையும் சொல்றேன். அதாவது இவங்க சா ரசிகர்கள் தமிழர்கள் எல்லாரும் சாதியவாதியா இருக்கிறாங்கன்னு சொல்றதுலேயே எனக்கு உடன்பாடு இல்லை. அப்படி இருந்தால் எப்படிங்க இந்த படத்தை ரஞ்சித் படங்கள் ஓடும்? அதே சமயம் இந்த பேரரசு மாதிரி நபர்கள் பேசுற மாதிரி சாதியே இல்லாத இடத்துல இவங்க இவங்க தான் புதுசாக அறிமுகப்படுத்துறாங்கன்னு பேசுறது ஏற்றுக்க முடியாது.
தமிழ் சினிமால இது மாதிரியான ஒரு தலித் அரசியல் பேசுறது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை ஒரு ஆரோக்கியம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, தேவைதான் இல்லைங்க. தமிழ் சினிமாவில் தலித் அரசியல் ஏற்கனவே எழுபது ஆண்டுகளாக பேசிக்கிட்டு தாங்க இருக்கு. தமிழ் சினிமாவில் முரளி, விஜயகாந்த், ரஜினிகாந்த் எல்லாருமே தலித்தா தான் நடிச்சிருக்கிறாங்க பல படங்கள்ல. பெரும்பாலும் சேரியில இருந்தானே கதாநாயகர் வந்திருக்கான் எண்பதுகளில். விஜயகாந்த், ரஜினிகாந்த் பேர் இந்த காளி, ஒரு படத்துல எல்லாம் டி ராஜேந்தர் பேரு சூர சூரக்கருப்பேன் காளி, அதுதான் இது என்ன சூரக்கருப்பேன் அடிடா நீ வாங்கிக்கிட்டு தடிடாங்க டிஆர். இயல்பாகவே ஒரு ஒர்க் ஷாப்பு, மெக்கானிக்கு, ஒரு தலித் கேரக்டர்ல நிறைய படங்கள் வந்திருக்கு. ஆனால் தலித் படமாக வந்ததில்லை, எக்கச்சக்கமான படங்கள் வந்திருக்கு. என் எஸ் கிருஷ்ணன் பணம்னு ஒரு படம் நடிச்சார். அந்த படத்துல வந்து பாட்டே தான், தீனா மூனா காணா திருக்குறள் முன்னேற்ற கழகம். அதுல அப்படியா இதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்பாங்க. அப்ப சொல்லுவாங்க, கள்ளரோடு மறவரோடு பள்ளர் பறையர் ஒன்றிணையணும், அதுதான் எங்க கட்சி நோக்கம்னு பாட்டு, தமிழ் சினிமா பாட்டு தேட்டரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகள்லேயே கள்ளரும் பள்ளரும் ஒன்று சேரணும் சினிமா கோட்டையில் உட்காந்து பாட்டு பாடிட்டாங்க. மக்கள் ரசித்து கேட்க தானே செஞ்சாங்க. அதுக்கப்புறம் பல்லரோட நாங்கள் சேர முடியும்னு எவனும் கல்லை விட்டு எரியலையே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல கருப்பு வெள்ளை காலத்தில் இப்படி ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க என் எஸ் கிருஷ்ணன். ஒரு ஒரு நாடகம் போடுவார் என் எஸ் கிருஷ்ணன். சேரிக்குள்ளே எவனும் குடிச்சிட்டு வரக்கூடாது, குடிச்சிட்டு வந்தால் அவனை ஜாதி விட்டு ஒதுக்கிடுவோங்குவார் என் எஸ் கிருஷ்ணன். ஐயா நம்ம தான் இருக்கிறதுலே கீழ் ஜாதி, சேரியில் இருக்கிறோம், நம்ம யாரை ஒதுக்கணும்? குடியார பயிலெல்லாம் க ஏரியா பக்கம் போட்டோம், மேல் ஜாதிக்காரனாகட்டும், ஒழுக்கமாக இருக்க மட்டும் தான் சேரியில் இருக்கணுங்குவார். இதெல்லாம் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஐம்பதுகளில் என் எஸ் கிருஷ்ணனுடைய வசனம்.
ஒரு புரட்சி அப்பையிலேருந்தே ஏற்படுத்திட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம், ஒரு ஒரு
அதோட நீட்சி தான் ரஞ்சித், மாரி செல்வராஜ், விஷ்ணு.
கண்டிப்பாக அவங்க அவங்க தோல்மையில இருந்து தான் அவங்க பார்க்குறாங்க. ஏங்க எவ்வளவு திரைப்படம் சொல்ல முடியும் உங்களுக்கு? தர்மதுரை ரஜினிகாந்த் படம், ரஜினிகாந்தோடைய பையனை வந்து ஒரு நாவிதர் பொண்ணுக்கு தானே கல்யாணம் பண்ணி கொடுப்பாரு. தர்மதுரைன்னு ஒரு ரஜினிகாந்த் படம், சந்தைக்கு வந்த கீழே படம், இளையராஜா மாசி மாசம் பயங்கர ஃபேமஸான அந்த படத்துல முதல்ல ஒரு கால் மணி நேரம் பாருங்க எனக்காண்டி.
ஒரு நாவிதர் பையனுக்கு ரஜினிகாந்த் பொண்ணை கொடுப்பாங்க. ரஜினிகாந்த் பையன் பையன் பையனா நிழல்கள் ரவி, ரஜினிகாந்த் தம்பி. ஃபர்ஸ்ட் சீனே அந்த ஒரு சாதி மறுப்பு திருமணத்தை தான் ரஜினிகாந்த் செஞ்சு வைப்பார். அப்போ ரொம்ப இயல்பா சாதி மறுப்பு திருமணத்தை செய்ய வைக்கக்கூடிய கேரக்டர் வந்து படத்துல வந்திருக்கு.
இறுதியா ஒரு கேள்வி. இப்போ வந்து தமிழ் சினிமால இரண்டு வகையா ஒரு ஒரு ரோல் வருது இல்லையா? இப்போ எகென்ஸ்டா வந்து சமூக நீதி பேசுறவங்க, தலித் அரசியல் பேசுறவங்க, இவங்க எல்லாமே இன்ன வரைக்கும் நீங்க எங்களை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருந்தீங்க அப்படின்னு ஒரு பேட்டர்ன்ல தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் வந்து இதெல்லாம் தப்பு அப்படின்ட்டு ஒரு குறைவான எண்ணிக்கையில தான் இப்போ மோகன்ஜி அவர்களாகட்டும் இது மாதிரியான அவங்களாம் பேச ஆரம்பிக்கிறாங்களே, இது எந்த அளவுக்கான ஆரோக்கியம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இவங்க எல்லாருமே மக்களால் கைவிடப்பட்டவர்கள், ஐயோ பாவங்கிற மாதிரி. பிரவீன்காந்த் இல்லை, அது ஒன்றும் பெரிய ஆடியன்ஸ் இல்லையே.
மோகன்ஜிக்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட
இப்போ நீங்கள், நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், அப்போ மோகன்ஜி ஒரு இடைநிலை சாதி சார்ந்த படம் எடுக்கிறார். பாயராஜாவினுடைய திரைப்படத்தையும் நீங்கள் இடைநிலை சாதின்னு சொல்லலாம். ஆனால் பாயராஜாவினுடைய திரைப்படங்கள் வந்து முழுக்க முழுக்க சாதி மறுப்பை பேசிச்சு. அவருடைய எல்லா படத்துலையும் சாதியா காதலானா காதல் தான் பெருசுங்குவார். அலைகள் ஓய்வுதலே பூணூல் அத்துருவார், சிலுவையை அத்து விட்டுருவார். காதல் ஓய்வுதலில் ஒரு பிச்சைக்காரனை காதலிப்பாங்க சாதி அந்தஸ்து பார்க்காம. அன்னக்குடியும் கொடியும் வீரன்ல ஒரு செருப்பு தைக்கிற அருந்ததியரும் ஒரு கள்ளர் சமுதாயமும் காதலிக்கிற மாதிரி ஒரு கதை. ஆஹ் கிழக்கே போகும் ரயிலில் ஒரு நாவிதரை வந்து ஒரு கள்ளர் சமுதாயத்து பெண்ணு காதலிக்கிற மாதிரி கதை. அவருடைய எல்லா படத்துலையும் ஒரு ஒடுக்கப்பட்டவனை ஒரு இடைநிலை சாதி காதலிக்கிறது தான் கதை. வேதம்பதியில் ஒரு பார்ப்பனரும் ஒரு தேவரும் காதலிக்கிற மாதிரி கதை. அவருடைய எல்லா படமும் அப்படிதானே. அவருடைய மேக்சிமம் படம் காதல், காதலுக்கு சாதி கிடையாது, இது கிடையாது. தாஜ்மஹால், அதுல ஏதோ நாய்க்கருக்கும் கள்ளருக்குமான கதை. எல்லா படத்துலையும் சாதி மறுப்பு திருமணத்தை சொன்னவர் வந்து பாரதிராஜா. அவருடைய படத்தை எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் மோகன்ஜி படத்தை யாரும் ஏற்றுக்கல. நல்லா கவனிச்சு பாருங்க, அது ரொம்ப மைக்ரோஸ்கோபிக் கூட்டங்க, அதை ஏற்றுக்க மாட்டாங்க மக்கள். உங்களுக்கு ஒரு வன்னியரே உட்காந்துக்கிட்டு எப்போ பார்த்தாலும் நம்ம ஜாதி பொண்ணை காப்பாற்று காமாத்துன்னு சொல்கிறத ஒரு ஆடியன்ஸு போர் அடிப்பான். பாரதிராஜாவை ஒரு கள்ளர் சமுதாயத்தை சேர்ந்தவன் வந்து வெறும் சாதிக்காரனாக ரசிக்கலை. அவருடைய படம், ஸ்கிரிப்டு, அந்த படம் பேசின அரசியல், இதெல்லாம் சேர்ந்தா ஹிட்டாச்சு. முதல் மரியாதை படத்தை எல்லாரும் தான் ரசித்தாங்க. அந்த படமும் சாதி மறுப்பு படம் தான். தன்னுடைய பொண்ணுக்கு ஒரு ஒரு படகு ஓட்டக்கூடிய ஒரு பழங்குடியினர் பெண்ணை தான் காதலிச்சு கல்யாணம் பண்ணி வைப்பார். வைரமுத்து பாட்டு எழுதியிருப்பார், சாதி மத பேதமெல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம். புரியுதுங்களா? அப்ப இதை பார்த்து பார்த்து தான் தமிழ் ரசிகன் வளர்ந்தான். சாதி தப்பு, சாதி தப்பு, சாதி தப்பு, காதல் பெருசு, காதல் பெருசு, இதை பார்த்து பார்த்து தானே வளர்ந்தானுங்க.
இங்க அரசியல் இயக்கம் எந்த அளவுக்கு பங்களிச்சிருக்கோ அதே பங்களிப்பு சினிமாவும் அளிச்சிருக்குன்னு சொல்றேன்.
கண்டிப்பா. சேரன் பாண்டியன்ல என்னங்க கதை? தாழ்த்தப்பட்ட சரத்குமார் தானேங்க படத்துல கதாநாயகன். ஆதிக்க சாதி வெறி பிடித்த விஜயகுமார் வில்லன் தானே படத்துல. கவுண்டர் சாதி வில்லன், அருந்ததியர் சமுதாயத்தில் சேர்ந்த சரத்குமார் தான் படத்துல ஹீரோ.
புரியுதுங்களா? நிறைய படத்துல அந்த மாதிரி வந்திருக்கு. பாட்டாளின்னு ஒரு படம், கே எஸ் ரவிக்குமார் படத்துல சரத்குமார் தலித் தான். தலித்துங்கனாலே அவரை ஒதுக்குவாரு, அவனுக்கு சொத்து தரக்கூடாது, இவன் நம்ம இல்லைன்னு. போற போக்குல அந்த மாதிரி கதைகள் வரும் நம்ம நம்ம தமிழ் சினிமாவில். இப்போ இந்த மோகன்ஜி மாதிரி ஆட்கள் தான் வந்து இவ்வளவு சாதி வெறியோட படத்தை உண்டு பண்றாங்க. சாதி, சத்திரிய பெருமை, பெண்களை பாதுகாக்கணும், பொண்ணுங்களை படிக்க வச்சிடாதீங்க, பொண்ணுங்களை செல்போன் பேச வச்சிடாதீங்க, இதெல்லாம் இவங்க தான் எடுக்கிறாங்க.